கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அநீதி இழைக்கப்படக்கூடாது. அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள், எத்தனையோ எரிப்புக்கள், வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது. வடக்கிலே ஒரு பெருஞ்சாலி, கிழக்கிலே ஒரு பெருஞ்சாலி. இவர்கள் அந்த கட்சியை அழித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றம் சென்றிருக்கிற நிலைமையிலே பெருஞ்சாலைகள் புகுந்தோ உங்களுடைய போர்டு சின்ன பின்னமாகிவிட்டது. மாவை சேனாதிராஜாவுடைய மகனை கொண்டு வந்து கல்பத்துறையில தேர்தலை நிறுத்துவார்கள். நாங்கள் இப்படி பலமாக இருக்கிற பொழுதே இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் கொடுக்க முடியாது என்று எண்ணுபவர்கள் என்னை கரவறக்க வேண்டும், என்னை உயிரெடுக்க வேண்டும், என்னை அவமானப்படுத்த வேண்டும், என்னை சிறையிலே அடைத்தார்கள். என்னுடைய இளமை காலம் 16 வயதிலிருந்து 32 வயதும் 40 45 வயசும் அப்படியே போராட்டத்துக்காக அப்படியே போனது. அந்த அடிப்படையில் இந்த கட்சி வளர்ச்சிகளோடு வந்த ஒரு அமைப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் பரிணாமம் பெற்றிருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், அவர்களுடைய உரிமைக்கான வேலை திட்டங்கள் என்று பல நல்ல விடயங்களை முன்வைத்தும் தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களுக்கு எதிர்காலத்திலே அநீதி இழைக்கப்படக்கூடாது. முக்கியமாக தொடர்ந்தும் மேட்டுக்குடி சித்தாந்தத்திலே, அல்லது நாங்கள் சொல்வோம், அவர்கள் சொல்வதை நாங்கள் தலையாலும் காலாலும் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற, எங்களை எப்பொழுதும் அவர்கள் என்று எண்ணுகிறவர்களுடைய தலக்கணம் இங்கு செல்லுபடி ஆகாது என்பவற்றை வைத்து எங்களுக்கு தனியான மாகாணம், எங்களுக்கு அந்த கட்டமைப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்றும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறது. முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய எழுச்சிக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உதயமாவதற்கு முன்னர் பெரும் தேசியவாதிகள் என்று தங்களை இனங்காட்டிக் கொண்டவர்கள் அவர்கள் வந்து எப்பொழுதும் எமது மக்களை ஒரு தொண்டர்களாக, அவர்கள் சொல்வதை அப்படியே 100% ஒழுகுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்கள். எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பேசினார், தன்னுடைய பலிகளை பற்றியெல்லாம் சொன்னார். அவர்கள் சொன்னதன் அடிப்படை என்னவென்றால், அவர்கள் ஆக்கி வைத்த அந்த எண்ணக்கருதான் ஈட்டிலே 77ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டைக்கு பின்னர் போராக வெடித்தது.
அந்த போரின் வெடிப்பு காரணமாகத்தான் எத்தனையோ இடம்பெயர்வுகள், எத்தனையோ எரிப்புக்கள், எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ அழிவுகள், எவ்வளவோ இடம்பெயர்வு வெளிநாட்டுக்கெல்லாம் மக்கள் ஓடினார்கள். ஏன் எனக்கு முன்னால் இருந்த தலைமுறை சிறைகளிலும் டயர் போட்டு எரித்தும் எங்களுக்கு முன்னால் அப்படியே அழிந்து போனது. என்னுடைய தலைமுறை போராட்டத்திலும் வடக்கு நோக்கிய போராட்டமும் கிழக்கு நோக்கிய போராட்டமும் கைதிகளும் என்று அப்படியே அழிந்து போனது. இப்பொழுது இருக்கிற தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? ஆக துன்பத்தாலும் துயரத்தாலும் ஊறிப்பே கிடந்த மக்களையும் அதேபோன்று யுத்த வடுக்களால் நிரம்பிய இந்த பூமியையும் 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் தான் காத்து நிற்கிறோம். அதிலும் இந்த பெருந்தேசியவாதிகள் என்று பேசிக்கொண்டு அல்லது அவர்கள் மாத்திரம்தான் மக்களால் சார்ந்த விடயங்களை செய்வார்கள் என்று தங்களுடைய நலனை மாத்திரம் முன்னிறுத்தி தாங்கள் மாத்திரம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்ற தீர்மானங்களை அறிவித்துவிட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கும் கொழும்புகளுக்கும் ஓடிச் செல்ல, அவருடைய பிள்ளைகள் மட்டும் சிறப்பான கல்வியை கற்றுக்கொள்ள இங்கு எங்களுடைய சுரேஷ் சொன்னது போல முரக்கட்டாஞ்சேனை மக்களும் சித்தாண்டி மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் போராடி கொண்டும் அழிம்பு நிலையிலே விளிம்பு நிலையிலே அப்படியே அள்ளுண்டு போனார்கள். 75 ஆண்டுகள் தாண்டியும் இன்னமும் அதே தலைவருடைய பிள்ளைகள் வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதுதான் மேட்டுக்குடி சித்தாந்தம் என்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அந்த பிள்ளைகள் யுத்தமெல்லாம் முடிந்து ஓய்ந்து என்று ஓய்வு நிலை வந்த பின்னர் இங்கு வந்து அரசு செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு தெரியும், பெருஞ்சாலிகள் போல 2 பேர் நுழைந்திருக்கிறார்கள். வடக்கிலே ஒரு பெருஞ்சாலி, கிழக்கிலே ஒரு பெருஞ்சாலி. இவர்கள் பெரிய மீட்பர்கள் போல பேசுகிறார்கள். அதை பற்றி நான் சற்று விவரமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இந்த தனித்துவத்தையும் மக்கள் நலன் சார்ந்த விடயங்களையும் பலமாக முன்னெடுத்தாலும் கூட தமிழரசு கட்சி என்பது தாய் கட்சி. நான் வாக்களிக்காமல் விட்டாலும் எனக்கு அதை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும் என்னுடைய தாய் அல்லது என்னுடைய மூதாதையர்களும் வாக்களித்தார்கள் அடிப்படையிலே இந்த கட்சி இன்று என்ன செய்து கொண்டிருப்பது எண்ணி பார்க்காமல் இருக்க முடியாது. இவர்கள் தமிழ் மக்களுக்கு sri lanka அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவோம், sri lanka அரசிடமிருந்து விடுதலை பெற்று தருவதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்டவர்கள் இன்று பெருஞ்சாலிகளாக வந்தவர்கள் தங்களுக்கு தலைவர் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அந்த கட்சியை அழித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றம் சென்றிருக்கிற நிலைமையிலே இவர்களெல்லாம் இந்த மண்ணின் விடுதலையை வலியுறுத்தி பெற்று தருவாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் போன்ற கட்சிகள் இவர்களுடைய எண்ணப்பாட்டிலிருந்து முற்றுமுழுதாக மாறுபட்டது.
இந்த தொழிலாளர் தினத்திலே முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொண்டர்களை தேடவில்லை, தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய நலனை தேடுகிறது. உங்களுடைய குழந்தைகளிலிருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்கு தலைவர்களை உருவாக்க வேண்டும். இங்கிருக்கிற விவசாயியுடைய குழந்தை, ஒரு மீனவனுடைய குழந்தை, ஒரு விளிம்பு நிலை தொழிலாளர்களுடைய குழந்தை இந்த கிழக்கு மாகாணத்தை ஆளுகிற பணியை பொறுப்பேற்க வேண்டும். அதற்காகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் மேதின கூட்டத்தை பிரமாண்டமாக நடத்துகிறது. அதற்காகத்தான் எனக்கு முன்னர் பேசிய அனைத்து செயலாளர்களையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி வருகிறோம். ஆக எதிர்காலம் என்பது மிக திட்டமிடப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான பல செயற்பாட்டுகளை செயற்பாட்டு ரீதியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அடையாளப்படுத்தி செய்து வருகிறது. எதிர்காலத்திலே அழிவில்லாமல் இழப்பில்லாமல் மீண்டும் அந்த வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது, எங்களை இன்னும் ஒரு அழிவு நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடாது. அவர்கள் செய்கிற மோசமான உரையிலே எங்களுடைய மக்கள் மயங்கி அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தொழிலாளர்களை காப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுப்பதற்காகவும் அரசியல் பணியை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி செய்து வருகிறது. அதிலே இங்கு எங்களுடைய கிறிஸ்தவ விவகார செயலாளர் சொன்னார் வீதிகளை பற்றி. நாங்கள் வீதிகளை செப்பனிடுவது எங்களுடைய தொழிலாளர்கள் நன்மை கருதித்தான். 8 மணி நேரம் ஓடுகிற வீதியை 1 மணி நேரத்தில் அடைய முடியுமாக இருந்தால் அது எவ்வளவு நன்மையை கொண்டு வரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு பலவாடிக்கு செல்வதற்கு நாங்கள் மண் வீதியால் நடந்து செல்வதற்கும் ஒரு சைக்கிளிலே ஓடி செல்வதற்கும் உங்களுடைய மீனை உடனடியாக விற்பனை செய்வதற்கு ஐசியை கொண்டு செல்வதற்கும் எவ்வளவு முக்கியம் ஒரு கிரவல் வீதி என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனாலும் இவர்கள் கொழும்பிலே இருந்து கொண்டு அவருடைய வாசலுக்கெல்லாம் அழகான புல்தரைகளை விட்டுவிட்டு அங்கு இருக்கிற சர்வதேச பாடசாலையிலே கற்பித்து விட்டு இங்கு வந்து அவர்கள் தலைகீழாக புரட்டி பேசுவார்கள். ஆக அன்பார்ந்த மக்களே, அதிலும் குறிப்பாக வீடுகளில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அல்லது ஊடக வாயிலாக எங்களுடைய செய்திகளை அறிகிற தமிழ் தேசிய கூட்டமைப்பை அல்லது தமிழரசு கட்சியின் நலன் விரும்பிகளே, ஆதரவாளர்களே, நண்பர்களே, அல்லது அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிற பணபலம் படைத்தவர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தியுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், பெருஞ்சாலைகள் புகுந்தோ உங்களுடைய வீடு சின்ன பின்னமாகிவிட்டது, இனி அதை கட்டியெழுப்ப முடியாதுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்துவிட்டது. இன்னமும் நாங்கள் அப்படியே இருந்து பதவி மோகத்துக்காகவும் அடைய முடியாத இலக்காகவும் சண்டையிடப் போகின்றோமா, அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக நீண்ட வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் கிழக்கு மாகாண மக்களின் அடையாளமாக மாறி வருகிறதே, எங்களுடைய விருட்சம் மிக பிரமாண்டமான வேரை பரப்பி முழு பிராந்தியத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறதே, அல்லது அகலக்காலை பதிப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி முனைகிறதே என்பதை சிந்தித்து நீங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியோடு கரங்கோட்டு செயற்படுங்கள் என்று இந்த மேதின கூட்டத்திலே அழைப்பு விட விரும்புகிறேன். சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஏன் சந்திப்பில் இருக்கிற எங்கள் சந்தி ஊரான் மகன் செய்யோனுக்கு கூட இது விளங்காமல் இருக்க முடியும். நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி இல்லை என்றால் அவர்களுக்கு பதிலாக சண்டி ஊரானை மகன் அழகாக பேச மாட்டார் என்று சொல்லி மாவை சேனாராஜாவுடைய மகனை கொண்டு வந்து கல்பாத்தோயிலே தேர்தலை நிறுத்துவார்கள். நாங்கள் இப்படி பலமாக இருக்கிற பொழுதே இந்த மாவட்டத்துக்கு செயலாளர் கொடுக்க முடியாது என்று எண்ணுபவர்கள், இவர்களை பற்றி நான் ஆழமாக விமர்சிக்க போவது கிடையாது. இருந்தாலும் கிழக்கு மாகாண மக்கள் கிழக்கு மாகாணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். நான் சொன்னேன், நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அவப்பேர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் வரலாற்று வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகளிலே கட்டியெழுப்பப்பட்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலி இயக்கமானது ஒரு பலமான கட்டமைப்பாக மிக பெரும் விருட்சமாக கிழக்கை ஆளக்கூடிய கிழக்கினுடைய அரசியல் தளபதியை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளரும் உடையதும் என்பதை இந்த மேதினை கூட்டத்திலே உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி பலர் சொன்னார்கள், என்னை பற்றி பல விமர்சனங்களை செய்தார்கள், எத்தனையோ காட்டிக் கொடுப்புகள் இடம்பெற்றது, எத்தனையோ கசப்பான பேச்சுக்கள், என்னை கரவறக்க வேண்டும், என்னை உயிரிழக்க வேண்டும், என்னை அவமானப்படுத்த வேண்டும், என்னை சிறையிலே அடைத்தார்கள். என்னுடைய இளமை காலம் 16 வயதிலிருந்து 32 வயதும் 40 45 வயசும் அப்படியே போராட்டத்துக்காக அப்படியே போனது. இருந்தாலும் இந்த இழப்புகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு கிழக்கு மாகாண முயற்சிக்காக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது முழு கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்கிற ஒரு வெற்றியாக, ஒரு உறுதியான வெற்றியாக, உறுதியான தளத்திலே அமையப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய வேலை திட்டமாக மாறி இருக்கிறது. ஆக கிழக்கு மாகாணத்தின் எந்த விதமான தீர்மானங்கள் வந்தாலும், எப்படியான அரசியல் சூழல் வந்தாலும், ஒரு பேசுகின்ற பேரம் பேசுகிற சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை யாரும் தவிர்த்துவிட்டு கடந்து செல்ல முடியாது. ஆகதான் நாங்கள் ஒன்றுபட்ட சக்தியாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரும் விருட்சமாக வளர்வதற்கு உங்களுடைய கரங்களையும் ஆலோசனைகளையும் உங்களுடைய குழந்தைகளையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலே இணைக்க சொல்லி அறைகூவல் விடுக்கிறேன். ஆக ஒரு பிரமாண்ட இயக்கமாக கடந்த காலங்களிலே நடந்து வந்த தவறுகளை திருத்திக் கொண்டு பணியாற்றுகிற பொழுது ஆங்காங்கே பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். பிரச்சனை என்பது இன்று சித்தாண்டியிலே எங்களுடைய விவசாயிகள் அல்லது கால்நடை வளர்ப்பாளர்கள் ஒரு உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நான் சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், மனச்சாட்சியோடு கேட்டு பாருங்கள். நான் சொன்னேன், நீங்கள் உண்ணாவிரதம் இருங்கள், உங்களுடைய அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த பிரச்சனையை நானும் உங்களுக்கு உதவுவேன் என்று சொன்னேன். அதை ஒன்று உதவி செய்திருக்கிறேன், இப்பொழுது செயற்பட்டுக் கொண்டிருக்கிறேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்னரும் மகாபலி ராஜாங்க அமைச்சர் இங்கு வந்த பொழுது நான் தான் சொன்னேன், உங்களை பற்றி சற்று பிரச்சனையான விடயங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது, நீங்கள் செல்லாமல் உங்களுடைய அதிகாரிகளோட அனுப்பி மக்களிடம் பேசுங்கள் என்று சொன்னேன். 3000 ஏக்கர் நிலங்கள் மகாபலி பிரதேசத்திலே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டு குளங்கள் கட்டித் தருவதாக உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எல்லைப்புறத்தில் இருக்கிற மக்களை பொலன்னறுவை அம்பாறை மாவட்டத்தோடு குடியமர்த்தி எங்களுடைய மட்டக்களப்புக்குள்ளே அவர்கள் வர முடியாமல் செய்வதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அரசியல் ரீதியாகவும் பொலனறுவை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதாக பாராளுமன்றத்தில் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். ஆகையால் ஒரு பொறுப்பு மிக்க அரசியல் இயக்கமாக எங்களுடைய எதிர்கால தொழிலிலும் எதிர்கால தொழிலாளர்களுடைய நலனிலும் நாங்கள் மிக கவனமாக எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுப்போம். அல்லது இந்த பிரச்சனை முடியவே கூடாது, எல்லை பிரச்சனை இருக்க வேண்டும், நாங்கள் அதற்காக குரலெடுக்க வேண்டும் என்று சில அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அல்லது நான் ஏற்கனவே சொன்னோம், எங்களுடைய தலைவர்களிலே மிளகாயிரத்து பழகிய சில தலைவர்களும் இதை ஒரு சந்தர்ப்பமாக பிடித்துக் கொள்வதற்கு இடமளிக்க கூடாது, மக்களும் இடமளிக்க கூடாது, நாங்களும் இடமளிக்க மாட்டோம். ஆகையால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது இந்த கிழக்கு மாகாண மக்களின் தலைவிதியை சரியான பாதையிலே இட்டுச் செல்லும். இந்த படகு சின்னமும் படகும் உங்களை நிச்சயமாக சரியான இடத்திலே கொண்டு கரை சேர்க்கும். நீங்கள் தொடர்ந்தும் எங்களோடு கரங்கோட்டு செயல்படுங்கள் என அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அழைப்பையிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய இந்த மேதின கூட்டத்திலே உரையாற்றுவதற்கு வாய்ப்பையும் இதை என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.